வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து மாங்காயில இனிப்பு பச்சடி பண்ணுறது பழக்கம் உண்டு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ரெசிபி இருக்கும். நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது என்னோட மெத்தடில் நான் உங்களுக்கு இங்கே செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த மாங்காய் சீசனில் வந்து அடிக்கடி செய்யறது உண்டு. இது சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் கூட தொட்டு கூட சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சும்மாவே கப்பில் போட்டு ஜாம் மாதிரி சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் கலந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு வந்து எப்பயுமே இந்த கல்லாமணி மாங்காய் இல்லை கிளிமூக்கு மாங்காய் இந்த மாதிரிலாம் சொல்கிறது உண்டு. இந்த மாங்காய் வந்து எப்பவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து புளிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நார் இருக்கவே இருக்காது. இந்த மாங்காய் கிடைச்சா இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த மாங்காய் கிடைக்கல அப்படின்னா புளிப்பு இல்லாத நார் இல்லாத மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த மாங்காய் இனிப்பு பச்சடி ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த எண்டை கட் பண்ணிடணும். தோல் சீவிக்கணும். ரொம்ப நல்லா விளைஞ்ச காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக தோல் சீவி எடுத்தாச்சு. சில பேரும் தோல் சீவாமல் கூட பண்ணுவாங்க, நம்ம விருப்பம்தான். தோல் எடுக்காமல் பண்ணோன்னா ஒவ்வொரு பீஸ் அப்படியே நமக்கு இருக்கும். தோல் சீவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த ஜாம் மாதிரி பதத்தில் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். இது வந்து நல்லா பெரிய பெரிய பீசஸாக, பொடியாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரியான பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த அளவு பெரிய பீசஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்க, நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. மாங்காய் இனிப்பு பச்சடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வெந்தயம் பொரிஞ்சு நல்லா வாசனை வருது. ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. பருப்பு நல்லா செவக்கணும். பருப்பு இந்த மாதிரி லேசாக செவந்து வருது இல்லையா, அப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது பருப்பு நல்லா செவந்தாச்சு. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாங்காய் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாங்காய் பீசஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக நமக்கு நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ரொம்ப வேண்டாம், கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு ஆட் பண்ணுறதுனால மாங்காய் பீசஸும் வந்து சீக்கிரம் வெந்துடும். இந்த மாங்காய் வேகிறதுக்காக ஒரு அரை கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் இருக்கட்டும்.
பாருங்க, மாங்காய் பீசஸ் நல்லா வெந்திருக்கு. லேசாக அப்படி நைஃப் அப்படி குத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஈஸியாக இறங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இறங்குச்சு அப்படின்னா கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இன்னும் விட்டோம்னா அது கரைய ஆரம்பிச்சிடும். கரையணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். சில பேருக்கு அந்த மாதிரி ஜாம் மாதிரி பிடிக்கும். இல்லை இப்படி பீஸ் பீஸாக வேணும்னா நம்ம இதோட நிறுத்திக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன். இது கொஞ்சம் கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நார்மல் மிளகாத்தூளும் யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நல்ல ஒரு பிரைட்டான கலர், பார்க்கறதுக்கே வந்து நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். ஆனால் காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டும் கலந்து கூட யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூன், அப்படி கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாங்காய் பீசஸ் இன்னும் கொஞ்சம் இந்த காரம்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிறதுக்குள்ள நம்ம இந்த ஸ்டவ்வில் இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதில் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் ஏதாவது வெல்லத்தில் மண் தூசி இருந்தாலும் நமக்கு ஃபில்டர் ஆகிடும், டைமும் நமக்கு சேவ் ஆகும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம் நல்லா அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூடாக இருக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும், நமக்கு பாகு எதுவும் வேண்டாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக மாங்காய் பீசஸில் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது தூசி இருந்தால் கூட நமக்கு இதில் தங்கிடும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இப்போ இந்த இனிப்பு, இந்த மாங்காயில் இருக்கிற புளிப்பு, காரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாங்காய் பீசஸும் வந்து இந்த இனிப்பு, காரம் எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சாச்சு. கொஞ்சம் இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது வெல்லம் அப்படிங்கிறனால சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ நம்ம ரொம்ப திக்காக வதக்கி அரைக்கணும், அது ரொம்ப கெட்டியாக சட்னி மாதிரி ஆகிடும். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். தமிழ் வருட பருப்புக்கு பண்ணக்கூடிய இனிப்பு மாங்காய் பச்சடி சர்விங்க்கு ரெடி. மாங்காயில் நம்ம என்ன ரெசிபி பண்ணாலும் நமக்கு உடனே சாப்பிடணும் போல தோண்டும், வாயில வந்து எச்சில் ஊற ஆரம்பிச்சிடும். மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் சூடாக இருக்குது. பீஸ் பாருங்க, நல்லா கரையாமல் நல்லா இருக்குது. தோல் எடுத்ததுனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் காரம் கலந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்தி, பூரி அதுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பிரெட்டோட சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வெல்லத்தை நான் அதிகப்படுத்தி கூட நம்ம கொடுக்கலாம். அதில் காரம், இனிப்பு, புளிப்பு மூணுமே வந்து பேலன்ஸாக இருக்குது. வேணும்னா நம்ம வெல்லத்தை அதிகப்படுத்திட்டு கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி இனிப்பாக கூட நம்ம பண்ணிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.